திருக்குரானின் தனித்தன்மைகளில் சில. ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு மகத்துவமான திருவசனங்களை கொண்டது இந்த திருக்குரான். அரபு நாட்டின் புனித மக்கா நகரில் இறை தூதராய் அல்லாவால் பிரகடனப்படுத்தப்பட்ட முகமது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்டது. அல்லாவினால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நாற்பதாவது வயதினில் அருளப்பெற தொடங்கி அன்னாரின் அறுபத்தி மூன்று வயது வரை, அதாவது இருபத்தி மூன்று ஆண்டுகளாக அருளப்பட்டு நிறைவு செய்யப்பட்டது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நாற்பதாவது வயதில் முதல் ஐந்து வசனங்களை அருள செய்த அல்லாஹ் அவ்வாறே கொஞ்சம் கொஞ்சமாக அருளப்பட்டு நிறைவு செய்தான். இந்த திருக்குரானை வானவர்களின் தலைவர் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலம் அல்லாஹ் அருள செய்தான். ஒவ்வொரு ஆண்டும் ரமலான் மாதத்தின் இறுதி பத்தில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதில் இஃப்திகாஃப் இருக்கும் சமயத்தில் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதுவரை இறங்கியுள்ள வசனங்களை ஓதி காட்டுவார்கள். அதை கேட்டவர்களாய் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஓதி காட்டுவார்கள். அவ்வாறாக கொஞ்சம் கொஞ்சமாக அருள பெற்ற வசனங்களை எழுதுவதற்காகவே சஹாபாக்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களிடம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வசனம் எந்த அத்தியாயத்தில் இடம்பெற வேண்டும் என்று கூறுவார்கள். அதன்படியே பதிவு செய்யப்பட்ட வசனங்களை நாம் இப்போது இந்த முறைப்படியே ஓதி வருகிறோம். திருக்குரானில் சிறியதும் பெரியதுமாக நூற்றி பதினான்கு அத்தியாயங்கள் உள்ளன. திருக்குரானில் மூன்று முதல் இருநூற்றி எண்பத்தி ஆறு வசனங்கள் கொண்ட நூற்றி பதினாலு அத்தியாயங்கள் உள்ளன. நூற்றி பதினாலு அத்தியாயங்களில் எண்பத்தி மூன்று மக்காவில் அருளப்பட்டது, முப்பத்தி ஒன்று மதினாவில் அருளப்பட்டவை என்றும் கூறப்பட்டுள்ளது. இவற்றுள் வசனங்களின் எண்ணிக்கையில் பல்வேறு கருத்துக்கள் இருந்தாலும் பொதுவாக ஆறாயிரம் வசனங்கள் என்பதில் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை.